கர்த்தருடைய வார்த்தை, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில மூலம் கிடைக்கும் ஏழாவது நன்மைகள், நம்முடைய தரித்திரத்தை நீக்கும்படியாக சிலுவையில இயேசு கிறிஸ்து தரித்திரரானார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? ஐஸ்வர்யமுள்ள தேவன். அவர்தான் சகலத்தையும் படைத்தவர், சகலத்தையும் உண்டாக்கினவர். அவரிடம்தான் எல்லாமே இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லையே, தரித்திரம் இருக்கிறதே என்று நினைக்கிறீர்களா? இயேசு அந்த தரித்திரத்தை மாற்றுவார். ஏனென்றால் அவர் உங்களுக்காக சிலுவையில தரித்திரராயிருக்கார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து இதை அறிக்கை செய்து இதை சொல்லி நீங்கள் ஜெபிங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள தரித்திரத்தை நீக்கி உங்களை ஐஸ்வர்யவானாக மாற்றுவார். ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.